முதல்ல இந்த இதில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது, எதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத கவனிங்க. முதல்ல ஒரு ப்ளஸ்ஸு கேது உங்களுக்கு ப்ளஸ்ஸு, 5ல் கேது ப்ளஸ்ஸு, 11ல் ராகு பெரிய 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 ப்ளஸ்ஸுங்க. அது 11ல் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய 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 ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியது ஒரு இதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது, ஒரு சில மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது, எல்லாம் கலந்து இருக்குது. அதில் என்னங்கிறத கவனிப்போம். முதல்ல கேதுவை கவனிங்க. கேது வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்தில் உட்காந்துருந்தாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் சரியா கிடையாது. இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் சரியே இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா தேவையற்ற விரய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அங்கீகாரம், ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு கிடைக்காம வேற ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கும். எதிரிகள் தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும், கண் திருஷ்டி தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து 6ஆம் பாவத்திலிருந்து 5ஆம் பாவத்துக்கு வந்துட்டாரு. அதனால கடன் சுமை குறையும். மற்றவங்க கூட உங்களை எதிர்க்கிறவங்க கூட நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கார் பாரு அப்படின்னு உங்களை பார்த்து வியப்படையும்படியான வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். கடினமான உடல் உழைப்பு ஒரு பக்கம், வளர்ச்சி அதுக்கு உண்டானபடியான இருக்கும். அதனால ரெண்டுமே ஒரு நல்ல அபிப்பிராயமான நல்ல வளர்ச்சிகளை தருது கேது பகவான். மேலும் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேது பகவான் 5ஆம் பாவத்துல போறதுனால தெய்வ வழிபாடு சித்தியாகும். தெய்வ வழிபாடு, அதாவது நம்ம நிறைய நாள் சாமியை கும்பிட்டாலும் அந்த இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள், அந்த குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட சமயம், அதற்கு என்ன முக்கியம்னா அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்தை உங்களுக்கு கிரகநிலைகள் கொடுத்தாதான் நீங்க அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த கேது பகவான் இப்போ வந்து 5ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பல நாளா நீங்க தெய்வ வழிபாடு செய்திருந்தாலும் சரி, இப்ப நீங்க செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு 1க்கு 10 பங்கு 100 பங்கு பலன் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால பல நாள் செய்திருக்கக்கூடிய வழிபாட்டினுடைய பலனும் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். இந்த காலத்துல உங்களுக்கு அவமையா கிடைக்கும். அதனால இது ஒரு அருமையான காலம். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யறதுக்கு அற்புதமான காலம். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு ராகு பகவான் 11ல இருக்கார். இது உங்களுக்கு ஒரு பெரிய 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 ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 11இல் ராகு அப்படிங்கிறது பெரிய யோகம். அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். வெளிநாடு போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது, கடல் கடந்து போகிறது, உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்கிறது, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில நல்ல உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைச்சி அனுபவிக்கிறது. அது மாதிரி நிறைய வேற்று மொழி பேசுகிறாளே, அதர் லாங்குவேஜஸ் ஸ்பீக்கிங் பேசக்கூடிய அவாள்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு சகாயம் ஏற்படுறது, அல்லது நீங்கள் ஒரு நல்ல ஒரு மல்டி நேஷ்னல் கம்பெனியில் சைன்இன் பண்ணுறது, எம்என்சியில் வந்து நல்ல இன்னும் அபிவிருத்தி ஆகிறது, இப்படியெல்லாம் ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான ஜபர்தஸ்தான ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு ராகு பகவான் 11ல கிடைக்கிறார். அது மட்டும் இல்லை, சமூகங்களினுடைய ஒரு நல்ல ஒரு இடத்துல முக்கியமான அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் உங்களை நிறுத்துறார். அதுதான் உங்களுக்கு பெரிய விஷயம். மன சந்தோஷத்தை ஏற்படுத்துறார் ராகு பகவான். இது எல்லாமே ராகு பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அருட்பர பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக குரு பகவான். இந்த குரு பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க கிட்ட பேசும்போதோ, அவங்கக்கிட்ட உங்களுடைய உடன்படிக்கை, அதாவது ஏதாவது நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தை செய்யும் போதோ, வேறு ஏதாவது நீங்கள் அவங்கள்ட்ட ஒப்புக்கொள்ளும் போதோ கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக அவசியம். அது தேவையற்ற சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுத்து போங்க. உங்களோட சகோதர சகோதரியிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்ல பலனை கிடைக்கும். அடுத்ததாக சொல்லும் போது கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மேக ராசிக்கு 12 கூடையவர் மூணாம் பாவத்தில் செல்லுவது உங்களுடைய துணைவர், வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். இந்த பிரிஞ்சு இருப்பதுங்கிறது வந்து தொழில் நிமித்தமாக போகலாம், அல்லது குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக போகலாம், அல்லது ஒரு படிப்புக்காக, குழந்தைகள் படிப்புக்காகவோ, அல்லது குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குன்னு போகலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையினால கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு மாதமோ 2 மாதமோ அதிகபட்சம் ஒரு 8 மாதம் வரை கூட பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இப்போ இந்த சமயத்தில். அதனால இதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு முக்கியமான நல்ல விஷயம் மேசராசிக்காரங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வை தாங்க. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது யாருக்கு நிறையா இருக்கோ இல்லையோ, மேஷராசி ஆகிய உங்களுக்கு தான் நிறைய இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா குரு பகவானை பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு உங்களோட முதல்ல 5ஆம் பாவம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. இந்த 7ஆம் பாவம் பார்வை பெறதுனால கல்யாண பாக்கியம் கூடும். இதை தாங்க சொல்லிட்டே இருக்கேன், எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்ல நினைக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த வரக்கூடிய காலத்திலே கல்யாணம் நடக்கும். ஊர் மெச்சும்படியான கல்யாணம். அப்பா எப்பேற்பட்ட கல்யாணம், எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பெண்ணு உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க, ரொம்ப சௌக்கியமா நல்லா இருக்கணும்னு வாழ்த்தக்கூடுபடியாக ஒரு பெரிய மண்டபத்துல மேளங்கள் கொட்ட, மேல தாளங்கள் முழங்க, ஐயர் மந்திரம் ஓத அருமையான கல்யாணம், பாறு போற்றும்படியான கல்யாணம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நிச்சயமா நடக்க போகுது. 7ஆம் பாவத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இப்பேற்பட்ட வெகு விமர்சையான கல்யாணம் உங்களுக்கு நடக்கும், ஜாம் ஜாம்னு நடக்கும். அடுத்ததாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் வீட்டை அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதுதான் உங்களுக்கு அமர்க்களம். இந்த குரு பார்வை உங்களுக்கு என்னத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய தந்தையாருக்கும் சுமூக உறவை ஏற்படுத்தும். உங்களுடைய தந்தையாருடைய சொத்து உங்களுக்கு வந்து சேராம இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இல்லை எங்கள் அப்பாவுக்கு சொத்துலாம் இல்லைங்க, தாத்தா பாட்டிக்கெல்லாம் இருந்துச்சு அல்லது கொள்ளு தாத்தாக்கு இருந்துச்சு, எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே வரல அல்ல அது பிரயோஜனமே இல்லை, ஏதோ ஒன்றுமே இல்லைன்னே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் நிச்சயமானபடியில் ஒரு பெரிய பங்குல உங்களுடைய அப்பா பேரோ தந்தையார் பேரோ ஒரு பெரிய கவர்மெண்ட் ரெக்கார்டில் இருந்து உங்களை கூப்பிட்டு ஒரு ரெகக்னைஸ் பண்ணி உங்களுக்கான சொத்தை உங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக போகுதுங்க. அதனால மேசராசிக்காரங்களுக்கு இது ஒரு அமக்கலம், முன்னோர்கள் சொத்துக்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பை உண்டாக்குறாரு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா மேசராசியினுடைய 11ஆம் வீட்டை பார்க்கிறார். அதுதான் முன்னாடியே சொன்ன ஒரு பிரதேச யோகங்கள் இருக்கிறது. வெளிநாடுகள் நிறைய போய் அதில் வந்து பெரிய சாமர்த்தியங்களை உண்டாக்கி அதன் மூலமாக நிறைய புகழை ஏற்படுத்தக்கூடிய நல்ல தனலாபங்கள் ஏற்படுறது. உங்களுடைய வருங்காலத்திற்கு ஒரு சுப முதலீடுகள் செய்வதற்கான நல்ல வாய்ப்பை இது ஏற்படுத்தி தருது. உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களுடைய சந்ததிகளுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பை இது உருவாக்க போகுதுங்க. இது எல்லாமே நல்ல அமக்கலமான காலமாக உங்களுக்கு இருக்கு. இதுல முக்கியமாக நீங்க வந்து இந்த இதுல வந்து அதை கன்க்ளூஷனாக ஒரு முடிந்த முடிவாக கவனிச்சுக்க வேண்டியது என்னன்னா, மேஷராசிக்காரங்களுக்கு முதல்ல உங்களுடைய குரு பகவான் 5ல் இருக்கிறதுனால வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட போகிறது, தெய்வ வழிபாடுகள் நல்லபடியாக கிடைக்க போகுது, கடன் சுமைகள் குறைக்க போகுது, உங்களுடைய எதிர்க்கக்கூடியவங்க எல்லாருமே வியக்கும்படியான வளர்ச்சிகள் உங்களுக்கு அமைய போது. 11 இருக்கக்கூடிய ராகு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு யோகம், அல்லது வெளி மாநிலத்திற்கு செல்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு யோகம், உங்களுடைய தொழில் அபிவிருத்திகள் ஏற்பட போது, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்பட போது, தொழில்கள் உங்களுடைய முன்னேற்றங்கள் ஏற்பட போது, நீங்க ஒரு பெரிய ஒரு எம்என்சியில் ஜாயின் பண்ணுவதற்கோ அல்லது நான் ஏற்கனவே எம்என்சியில் இருக்கேன்னா இன்னும் உயர்வான ஒரு எம்என்சியில் போய் சென்றடைவதற்கோ ஒரு வாய்ப்பத்தை உங்கள் ராகு பகவான் ஏற்படுத்துகிறார். மூணாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறனால உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் கொஞ்சம் அடிக்கடி பிரிந்து இருக்க உங்களுடைய தொழில் நிமித்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ பணி நிமித்தமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு நிமித்தமாக கொஞ்சம் பிரிஞ்சு அடிக்கடி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அடுத்ததாக கவனிச்சுங்க அப்படின்னா மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் முக்கியமாக சொல்லணும்னா சகோதர சகோதரிடன் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றத்தை குரு பகவான் தராரு. அவருடைய பார்வை உங்களுக்கு கல்யாணமாகாம இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வம்ச அபிவிருத்தி ஏற்படுத்தி தராரு. அதே மாதிரி வந்து உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களுக்கு வரம் செய்து தருகிறார். அதே மாதிரி தொழில் தந்தை தொழிலை சேர்த்து செய்வீங்க அப்படின்னா அதே தொழிலை மேற்கொண்டு நீங்க பயணிச்சு போறதுக்கான வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி தருது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா 11ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால அமோகமான வளர்ச்சிகள், சின்ன முதலீடு மூலமாக பெரிய லாபத்தை எடுக்கக்கூடிய பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரார். அதனால இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, செவ்வாயினுடைய சஞ்சாரம் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலையில் இருக்கிறதுனால முருகனை வழிபாடு செய்யுங்க, முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுடைய சுய ஜாதகத்திலே ஒரு தடவை செவ்வாய் எங்க இருக்காருங்கிறத ஒரு தடவை பார்த்துக்கொள்ளுங்க. அல்லது ஒரு நல்ல ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது இந்த காலத்துல. அதே மாதிரி வந்து இந்த முருகனை வழிபாடு மிக மிக அவசியம். செவ்வாய்க்கிழமை தோறும் வேல் மாறல் அதை படிச்சு பாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.